இந்த ஹால் சென்சாரை குறித்து நம்மளும் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். ஒரு வண்டிக்கு 3 கால் வருது, இன்னொரு வண்டிக்கு 4 கால் வருது. 3 கால் வந்தாலும் ஓடுது, 4 கால் வந்தாலும் ஓடுது. என்ன தான் இந்த 3 காலில் இருக்குது, 4 காலில் இருக்குது அப்படின்ற புரிதல் கிடைக்க மாட்டேங்குது. ஏன் 3 கால் போடுறாங்க, ஏன் 4 கால் போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, எனவே என்ன பண்ணுறோம், அப்பப்போ இது குறித்து ஏதாவது நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா, ஒரு சின்ன மேக்னெட் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு மேக்னெட் உள்ள போட்டிங்கன்னா மொத்தமாக பெரிய மேக்னெட்டை கவர் பண்ணிவிடுது. அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ரொம்ப சின்ன மேக்னெட் ஒன்று எடுத்துக்கிறோம். ரொம்ப ஒரு ஒரு காலுக்கு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன மேக்னெட் எடுத்துக்கிறேன். அந்த மேக்னெட்டை நான் பிடிச்சிருக்க அந்த பொசிஷன் பார்த்துக்கங்க. அதாவது நான் வடக்கு தெற்கு பிடிக்காமல் அப்படியே சின்ன முனையை மட்டும் பிடிச்சிருக்கேன். அந்த மேக்னெட் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கீழே மேலே அசைக்கும் போது ஒரு பக்கம் எரியுது, ஒரு பக்கம் வந்து அணையுது. அதே மேக்னெட்டை நான் தலைகீழ மாற்றினேன்னு சொன்னால் இந்த விஷயம் தலைகீழ நடக்கும். இப்போ இந்த பக்கத்துக்கு பதிலாக இந்த பக்கத்தை பயன்படுத்தினேன்னு சொன்னால், அதாவது வடக்கு தெற்கு அப்படின்னு கிராஸ் ஆகும்போது, அதே தெற்கு வடக்குன்னு கிராஸ் ஆகும்போது தலைகீழ நடக்குது. இந்த மேக்னெட்டை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கிடைமட்டம், அதாவது நார்த்து பக்கமும் வைக்கல, சவுத்து பக்கமும் வைக்கல, சப்ப பகுதியை மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அப்படியே யூஸ் பண்ணால் என்ன ஆகுதுன்னா, அந்த 3 கால்லையும் இதே மாதிரி நடக்குது. அதாவது ஒரு பக்கம் அசைச்சா லைட் எரியுது, இன்னொரு பக்கம் மாற்றி அமைக்கும் போது என்ன ஆகுது, லைட் ஆஃப் ஆகுது. ஒரு சின்ன சுவிட்சு மாதிரி ஒர்க் ஆகுது இந்த மேக்னெட். இந்த 3 சென்சார்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்சு மாதிரி, அதாவது உறையாத ஒரு கான்டாக்டை ஏற்படுத்தாத ஒரு சுவிட்சு மாதிரி இதை வேலை செய்யுது அப்படின்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். அதில் இப்போது எதுவுமே செய்யாமல் அதில் பார்த்தீங்கன்னா டிக்குன்னு சவுண்டு வராது, ஒரு ரிலே ஆப்ரேட் ஆகிற மாதிரி சத்தம் வராது, ஒரு தேய்மானம் இருக்காது, ஒரு உராய்வு இருக்காது, ஒரு டச் எதுவுமே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஹால் சென்சார் என்ன பண்ணுது, இதை லேசாக இப்படி அந்த மேக்னெட்டுடைய அசைவை பார்த்து என்ன பண்ணுது, அந்த லைட்டு எரியுது, ஆஃப் ஆகுது. இது நடந்துகிட்ருக்குது. அதாவது ஒரு கான்டாக்டை உற்பத்தி பண்ணுது, கட் பண்ணுது அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு டச்சும் இல்லாமல், எந்த ஒரு ரிலேவும் இல்லாமல், எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாமல் இது நடக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், கடைசி என்ன பண்ணுறோம், இந்த பெரிய காலுக்கு வரோம். பிக்கப் காயில்ஸோட பெரிய காலில் என்ன பண்ணுறோம், அதே மாதிரி செஞ்சு பார்க்குறோம். இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம், பிக்கப் காயிலுக்கு வரேன். பிக்கப் காயிலில் வந்து பார்த்தா அதே மாதிரி செய்யும் போது இந்த லைட் ஆஃப் ஆகிறதோ இல்லை அணையிறதோ நடக்க மாட்டேங்குது, எரியறதோ அணையிறதோ நடக்க மாட்டேங்குது. உடனே என்ன பண்ணுறேன், அதை அந்த south north proper south proper நார்த்துன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், அதை திருப்புறேன் அந்த மேக்னெட்டை. திருப்பி என்ன பண்ணுறேன், ஒரு பக்கம் வரும்போது அந்த மேக்னெட் வந்து எரியுது. அதை வடக்கா தெற்கான்னு தெரியல. ஒரு பக்கம் வரும்போது என்ன பண்ணுதுன்னா அந்த லைட் எரியுது. திரும்ப திரும்ப வச்சாலும் அணைய மாட்டேங்குது. உடனே என்ன பண்ணுறோம், அடுத்த மேக்னெட்டை கொண்டு போகும்போது, அதாவது திரும்பியும் வடக்கு தெற்கு இப்படியே மாற்றி மாற்றி காமிச்சா மட்டும்தான் என்ன பண்ணுது, இந்த ஆன் ஆகுது ஆஃப் ஆகுது நடக்குது. ஸோ இது.